ஷார்ட்ஸ் வீடியோங்க. KS Cattle Farmல இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து புது வரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு, மயில மாடுங்க. சுழு சுத்தமான மாடுங்க, நல்ல குவாலிட்டியான மாடு, காங்கை மாடுங்க, நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல கறவையில் வரக்கூடிய மாடுங்க. அழகு லட்சணம், திமிலேத்தம், கைகால் சுத்தம், மடிகாம்பு சுத்தம், எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு 9 மாதம் சினை, இன்னொரு 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுக்கும். கன்று போட்ட பிறகு கறவைக்கு காலணிக்க வேண்டாம் இல்லாமல் நல்லா யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. கன்று காங்கை கன்று போடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. பால் கறவைக்கு 4 கம்பளையும் தெளிவாக பால் வரும். அதே மாதிரி கறவைக்கு உதைக்கிறதோ அந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் கால் கட்டி கறக்க வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் நல்லா காலை கட்டாமையே கறக்கிற மாதிரி தெளிவான மாடு. விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 77,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.